வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக மீன் விற்பனை செய்பவர்கள் புகார். சென்னை கொசம்பேட்டையில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான மீன் விற்பனை வணிக வளாகம் கட்டப்பட்டது. இந்த மீன் வணிக வளாகம் மாடியில் இருப்பதினால் விற்பனை செய்வது கடினம் என்றும், வயதானவர்கள், முதியவர்கள் ஏறி வருவது சிரமப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது என்றும், எனவே கடைகளை கீழ்தளத்தில் மாற்றித் தருமாறு மீனவர்கள் கோரிக்கை வைத்தனர். மேலும் 44 மீன் விற்பனை செய்யக்கூடிய வியாபாரிகள் இருக்கும் நிலையில் வெறும் 23 கடைகளே ஒதுக்கப்பட்டுள்ளது. மீதமுள்ளவர்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக உள்ளது என்றும், மேலும் மேல்தளத்தில் மீன் விற்பனை செய்யும் கடைகளுக்கு பதிக்கப்பட்டுள்ள டைல்ஸ்களில் மீன் வாங்க வரும் முதியவர்களும் வயதானவர்களும் வழுக்கி விழக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் என்றும், இதனால் மீன் கடைகளை கீழ்தளத்தில் மாற்றித் தருமாறு மீன் விற்பனை செய்யும் வியாபாரிகள் கோரிக்கை வைத்தனர். மேலும் கீழ்த்தளத்தில் வியாபாரத்திற்கு கடைகளை ஒதுக்கி தந்தால் எங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று, மேல்தளத்தில் வைப்பதினால் 50 கிலோ பெட்டிகளை தூக்கி ஏற முடியாத சூழ்நிலை உள்ளது. இதனால் எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்றும் மீன் விற்பனை செய்யும் பெண்மணிகள் கருத்து தெரிவித்தனர்.
இந்த மீன் மார்க்கெட்டில் நாங்கள் கிட்டத்தட்ட 30 வருஷமாக நானே கடை விற்கிறேன். இங்கே இந்த மாடி ஏறி நாங்கள் எப்படி ஏற முடியும்? ஃபுல்லாக டைல்ஸ் போட்டு வச்சுக்கிறாங்க. ஈர கால் எங்களுக்கு 30 கிலோ மீன் பாக்ஸ் வரும். அதில் வந்து ஐஸ் போட்டால் மிச்சக்கிட்ட 50 கிலோ வந்துடும். 50 கிலோ. இதில் எல்லாமே பெண்கள் தான் இருக்கிறோம். 35 கடை பெண்கள், 8 பேர் 9 பேர் தான் ஆம்பளைங்க. 44 கடைக்கு 23 கடையை கட்டிட்டு எங்களை மேலே ஏறுங்க மேலே ஏறுங்கன்னா நாங்கள் எப்படி மேலே போக முடியும்? எங்களால் எப்படி அவ்வளோ வெயிட்டை தூக்கின்னு பொம்பளைங்க நாங்கள் எப்படி தூக்க முடியும்? இது மட்டும் இல்லை, வாங்க வரவங்க எல்லாருமே இதுக்கு இப்பயே ஒரு 5-6 பேர் விழுந்துட்டாங்க. சும்மா இந்த காலி இடத்துல நாங்கள் கீழே போட்டோம் இவ்வளோ நாள், ஒரு 2 நாள் அதிகம் 5-6 பேர் விழுந்துட்டாங்க. எங்களை மேலே போ மேலே போனால் நாங்கள் எப்படி மேலே போக முடியும்? எங்கள் வாழ்வாதாரமே போயிடுச்சு. இது நீங்கள் தான் பார்த்து எங்களுக்கு ஏதாச்சும் பண்ணணும். எங்களால் மேலெல்லாம் போய் வியாபாரம் பண்ண எங்களுக்கு வாழ்வாதாரமே போயிடும். எங்களுக்கு கீழே இடம் கொஞ்சம் காலியாக இருக்கு. நீங்கள் இடிக்க தேவையில்ல, எதுவும் கட்ட தேவையில்ல. இருக்கிற இடத்த நாங்கள் பார்த்துக்குறோம். எங்களுக்கு அந்த காலி இடத்த மட்டும் கொடுத்தா எங்களுக்கு போதும். வேற ஏதோ நாங்கள் அவங்க கிட்ட கேட்கல. எங்களுக்கு இடிக்கலாம் தேவையில்ல, இடம் காலியாகுது. பாத்ரூம் பாருங்க, எவ்வளோ பெரிய பாத்ரூம். எதுக்கு எங்களுக்கு அவ்வளோ பெருசு? அங்கே கூட நாங்கள் கொஞ்சம் போட்டு மேலே கொஞ்சம் காலியாகுது, அதை நாங்கள் பார்த்துக்குறோன்ற அதையும் கொடுக்க மாட்டீங்க. எங்களோட வாழ்வாதாரத்துக்கு 44 குடும்பம். நீங்கள் கணக்கு போடுங்க, ஒரு குடும்பத்தில் நாலு அஞ்சு பேர்னா 44 குடும்பம்.
எங்களை கடையும் போட விட மாட்டேங்க. 2.5 வருஷமா பப்ளிக் தான் எங்களை ரோட்ல போட அனுமதிச்சாங்க. அவங்களாம் இறக்கப்படுறாங்க, என்னங்க போட்டுங்கன்ட்டு. கோயில்காரங்க என்னன்னா எங்களை வந்து போடவே விடாத அளவுக்கு பண்றாங்க. அந்த ஏஓ வர வரன்றாங்க. ஒரு நாள் கூட எங்களை வந்து எங்களோட கோரிக்கையை கேட்க மாட்டாங்க. எங்களை ரொம்ப உதாசீனப்படுத்துறாங்க. எங்களோட வாழ்வாதாரத்தெல்லாம் ரொம்ப கெடுக்கிறாங்க அவங்க. 44 குடும்பத்தை அவங்க பார்க்கணும், நாலு பேர் வாழ்க்கையை பார்க்க கூடாது. நாலு கடையை அஞ்சு கடையை கட்டிட்டு மீன் மார்க்கெட் இந்த சென்னையில, இந்த தமிழ்நாட்டுல எங்கெங்க மீன் மார்க்கெட்டு? இவ்வளோ படிக்கட்டு டைல்ஸ், நீங்க ஏறுங்க. அவங்க லேடி தானே, அவங்கள வர சொல்லுங்க. 50 கிலோ பாக்ஸை நாங்க வைக்கிறோம், அவங்கள தூக்கிட்டு ஏற சொல்லுங்க, நாங்க எல்லாரும் போயிடுறோம். ஏறுங்க ஏறுங்கன்றாங்கன்னா எப்படி ஏற முடியும்?
பேர் சொல்லுங்க.
என் பேர் துர்காங்க. இது சும்மா நேத்து இன்னைக்கு இல்ல, மூணு தலைமுறை கடை எங்களுக்கு. மூணு தலைமுறையா இப்படி கீழே தான் இந்த கடை அது. இது பாருங்க, எங்க ஆயா, எங்க ஆயா, எங்க அம்மா, இப்ப நானு, மூணு நாலு தலைமுறை என்னோட சேர்த்து இந்த மாதிரியா பண்ணுவாங்க கடையா? இது நான் எனக்கு ஒருத்தருக்கு, 44 குடும்பத்துக்கு தான் நான் பேசுறேன் நானு. எங்களுக்கு ஏதாச்சும் நீங்க பண்ணுங்க.